வணக்கம் நண்பர்களே. கடவுள் எங்க இருக்காருன்னு உங்களுக்கு தெரியுமா? தூண்லையும் இருக்காரு, துரும்புலையும் இருக்காரு, கல்லுலையும் இருக்காரு, கடலிலையும் இருக்காரு, என்னிலும் இருக்காரு, உன்னிலையும் இருக்காரு. இதுல இருந்து என்னங்க தெரியுது? நான் உங்களை ஏமாத்துனா, உங்களுக்கு ஒரு தவறு பண்ணா, எனக்குள்ள இருக்கிற கடவுளுக்கு அது தெரியும். நீங்க என்ன ஏமாத்துனீங்கன்னா, எனக்கு ஒரு கெடுதல் பண்ணீங்கன்னா, உங்களுக்குள்ள உள்ள கடவுள் அதை வந்து பார்த்துக்கிட்டு இருப்பாரு. அப்போ யார் எங்க தப்பு பண்ணனாலும், எது எந்த ஒரு கெடுதல் யாருக்கு பண்ணனாலும் யாருக்கு தெரியும்? கடவுளுக்கு தெரியும். அங்க என்ன பண்ண முடியாது, ஓடவும் முடியாது, ஒளியவும் முடியாது. டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் வாட்ச் பண்ணிக்கிட்டே இருப்பாரு உங்களை. அதுக்குன்னே ஒரு தனியா ஒரு ஆள் வச்சிருக்காருங்க அவரு. நம்மளுடைய பாவ கணக்கு, புண்ணிய கணக்கு எல்லாம் எழுதுறதுக்கு சித்திரகுப்தர் இருக்காரு தெரியுங்களா? அவர் நம்ம பாவங்களையும் புண்ணியங்களையும் கணக்கா எழுதி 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 தள்ளி நம்ம கர்மாக்குள்ள டெபாசிட் போட்டு வச்சிருவாரு. சரிங்க, நம்ம வாழ்க்கையை எப்படித்தான் வாழணும், இதை யார் தான் சொல்லி கொடுப்பாங்க? எவ்வளவு பெரிய ஒரு ஒரு சயின்டிஸ்ட் சொல்லி கொடுக்க முடியுமா? இல்ல யாராவது ஒரு பெரிய ஞானியோ ஒரு சித்தரோ சொல்லி கொடுத்தா உங்களுக்கு ஓகேவா அப்படின்னா இல்லைங்க. பகவத்கீதையில சொல்லப்படாத விஷயங்களே இல்லை. பகவத்கீதையில நம்ம எப்படி வாழணும், எப்படி நடந்துக்கணும், எப்படி இருக்கணும் எல்லாமே ரொம்ப அழகா கிளாரிஃபை பண்ணியிருக்காங்க. இது வந்து கடவுள் கிருஷ்ணரால எழுதப்பட்டது. இதை ஃபாலோ பண்ணாலே போதும். உனக்குள்ள இருக்கிற கடவுளுக்கும் நான் பயப்பட தேவையில்லை, எனக்குள்ள இருக்கிற கடவுளுக்கும் நான் பயப்பட தேவையில்லை. ஏன்னா நான் வந்து கரெக்டா இருக்கேன், நான் ஒழுங்கா வாழ்க்கையை நடத்திக்கிட்டு இருக்கேன். அப்படின்னா நீங்க யாருக்கு பயப்படணும்? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நன்றி, வணக்கம். அப்படியே நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ்.